இந்த வாய்ப்பு வருமா அப்படின்னு நான் லைஃப்பில் நினச்சது கிடையாது.
கிடையாது.
ஹீரோவா 6:30 மணிக்கு வந்து வருது அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். வணக்கம், அழகு சுந்தரம் தானே நீங்கள்?
ஆமா.
அதாவது அழகப்பன்ற என்னுடைய பேர் அதில் அழகு சுந்தரமாக வருது. ஆனால் கூப்பிட்றவங்க எல்லாமே அழகு தான் கூப்பிடுவாங்க. ஏய் அங்கே ஒரு அழகு போகிறான் பாரு, ஏ சின்னையா போகிறாரு, பூ போட்ட சட்டை, நகைகள் இவ்வளோ நகை, ஒரு வித்தியாசமான ஒரு ஹெல்மெட்டு, ஒரு மான் கொம்பு வச்ச மாதிரி காமிக் ஹீரோவாக தான் நான் உள்ளே வந்தேன். பயம் கலந்த சந்தோஷமாக இருந்தது.
ம்.
இது நடக்குமா, நமக்கு தான் நடக்குதா, நம்ம தான் ஹீரோவாக பண்ணுறோமா அப்படின்னு. இப்போ என்னை வந்து பார்க்குற ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, விஜயகாந்த் சார் மாதிரி இருக்கீங்க நீங்கள்.
ம்.
நான் வந்து பயப்படுவேன். ஆரம்பத்தில் ரொம்ப பயந்தேன். ராதாரவி சார் வந்து டப்பிங் யூனியனுடைய தலைவர் வர்றாரு. இந்த சன் டிவியில் ஒரு சீரியலில் நம்ம விஜிமா மாதிரியே ஒருத்தர் இருக்கானேடா அப்படின்னு இருக்காரு. இந்த மாதிரி ஆனந்தராகம் ஹீரோ அழகு பண்ணணுன்னு நான் நேராக கிடுகிடுன்னு போயிட்டு அவர் காலை போய் தரணுன்னு, நீ நல்ல பெரிய நடிகன்டா நீ, உன்னைய நான் முதல்ல விஜயகாந்தனே நினச்சிட்டேன்டா அப்படின்னாரு.
ம். ஆ.
ஒரு 2 செகண்ட்ல ஆஃப் ஆயிட்டார். ஒரு மாதிரி கண் கலங்கிட்டார். ஒன்றும் இல்லை, அது அவனை அந்த சின்ன வயசுலேருந்து நம்ம கூட பார்த்தேன் இல்லடா, அவன் வயசில் அப்படி தான் இருப்பான்.
ம்.
ஒரு இதுவாக ரொம்ப நல்ல நண்பன். கடைசி காலத்தில் அவனை வந்து நம்ம அதுதான் இன்னைக்கு மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே முடிச்சிட்டாரு.
கண்ணு கலங்கிட்டாரு.
கண்ணுனே அந்த பேச்சை முடிச்சுட்டு அப்புறம் நல்லா பண்ணுற.
Malai Murasu Vibe பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ரொம்ப ஸ்பெஷலான பர்சன் தான் நம்ம கூட இருக்காரு. சிறந்த நடிகர் மற்றும் சின்னத்திரை கேப்டன் திரு Actor Azhagappan அவர்கள். அண்ணா வணக்கம்.
ஆஹா, வணக்கம் வணக்கம் வணக்கம். எனக்கு இந்த மாதிரி சொல்லும் போது நல்லா சந்தோஷமாகவும் இருக்கும் ஒரு பக்கம். ஓகேப்பா, நீ கொடுத்தது வந்து ஒரு விருதாவே நான் எடுத்துக்கிறேன்.
ஒரு லாங் கான்வர்சேஷனாக இருக்க போது இது வந்து ஆடியன்ஸ்க்கு டிஸ்க்ளைமராகவே கொடுக்குறேன். ஒரு 4 பார்ட் 5 பார்ட் வரக்கூடியதாக இருக்கும். மெய்யழகன் மாதிரியான ஒரு ஃபீல் கான்வர்சேஷனாக இருக்கும். பொறுமையாக அமைதியாக பார்க்கணும்னு சொல்லிட்டு இன்டர்வியூ ஆரம்பிக்கிறேன். எனக்கு கள்ளிக்காட்டு பள்ளிக்கூடம்லேருந்து ஆனந்தராகம் வர்றதா இல்லை ஆனந்தராகம்லேருந்து இது கள்ளிக்காட்டு பள்ளிக்கூடம் போகிறதா அப்படிங்கிற ஒரு டவுட்டே இருக்குது. முதல்ல ஆனந்தராகம்லேருந்தே போயிடுவேன், ஏன்னா அதான் இப்போ கரண்ட்டில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களை ஹீரோவாக பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ ம்
ஏன்னா நீங்கள் சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ணுறதுலேருந்து நான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் ஹீரோவாக பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனந்தராகம் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷலாக உங்கள் லைஃப்பில் எவ்வளோ இம்பேக்ட் கொடுத்த ஒன்றுண்ணே?
ஆனந்தராகம் ஃபஸ்ட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு என்னென்னா, இந்த வாய்ப்பு வருமா அப்படின்னு நான் லைஃப்பில் நினச்சது கிடையாது.
கிடையாது.
எனக்கு இப்படி இவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு வரும் அப்படின்னு. ஏன்னா இது என்ன அவ்வளோ பெரிய வாய்ப்பா, என்ன தம்பி சீரியலில் ஹீரோவாக பண்ணுற அப்படின்னு. இது வந்து என்னதான் மாதிரியான ஒரு கனவுனா, நம்ம வீட்டில் டிவி இருக்காது, எதிர்த்த வீட்டில் டிவி இருக்கும். அந்த டிவியே ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு ஒளியும் ஒளியும் வருதுன்னா அந்த நம்ம வீட்டிலேருந்து அந்த ஜன்னல் வழியாக அந்த டிவியை பார்க்குறோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து எனக்கும் டிவிக்கும் வந்து இது பெரிய இடைவெளி இருந்தது.
டிவி தெரியும். இடைவெளி இருந்தது.
அப்படி இருந்த ஒரு மனுஷன் இன்னைக்கு நம்பர் 1 சேனல் நம்ம தமிழ்நாட்டிலேயே. அதில் நிறைய பேர் வாய்ப்பு கேட்டு இன்னும் தன்னுடைய ஃபோட்டோக்களையும் புகைப்படங்களையும் கொடுத்து வாய்ப்பு கேட்டுட்டு இருக்க சமயத்தில் நமக்கு அந்த சேனலில் ஹீரோவாக, அதுவும் வந்து ஒரு 6:30 வந்து 6:30 மணிக்கு வந்து வருது அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
இப்போ ரீசெண்டாக தான் வந்து 3 மணிக்கு மதியம் மாற்றிருக்காங்க. ஸோ இது எனக்கு தான் நடக்குதா, எனக்கு தான் இது நடந்துச்சா அப்படிங்கிறத நான் நினச்சி அதுலேருந்து வெளியே வரவே எனக்கு ஒரு 3 மாதம் ஆச்சு.
ஆச்சு.
அந்த அந்த அளவு சந்தோஷம் இது. இது வந்து சந்தோஷம்தான், ஆனால் இது வந்து ஒரு பயம் கலந்த சந்தோஷமாக இருந்தது.
ம்.
இது நடக்குமா, நமக்கு தான் நடக்குதா, நம்ம தான் ஹீரோவாக பண்ணுறோமா அப்படின்னும் போது தான் நம்ம ஹீரோங்கிறது எதை வச்சு அவங்க கணக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த கதைக்கான ஹீரோ, இந்த கதை தான் ஹீரோ. ஆனால் ஆனந்தராகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதாநாயகனுக்காக பண்ணப்பட்டதில் கதைக்கு ஒரு நாயகன் தேடினாங்க, அந்த நாயகனாக நான் அமைஞ்சேன். ஸோ அது எனக்கு ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கி பார்க்குற எல்லாருமே வந்து அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி ஆனந்தமாக நம்மளை ரிசீவ் பண்ணுறாங்க. வணக்கம், அழகு சுந்தரம் தானே நீங்கள்?
ஆமா.
அதாவது அழகப்பன்ற என்னுடைய பேர் அதில் அழகு சுந்தரமாக வருது.
அழகு
ஆனால் கூப்பிட்றவங்க எல்லாமே அழகு தான் கூப்பிடுவாங்க. ஏய் அங்கே ஒரு அழகு போகிறான் பாரு, ஏ சின்னையா போகிறாரு. அந்த பேர் வந்து நமக்கு ரொம்ப, ஏன்னா வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடச்சிடாதா? ஏன்னா மீடியாவில் எப்படின்னா எல்லாரும் சொன்ன மாதிரி தான், தொடர்ந்து நம்ம முகத்தை காமிச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம எங்கேயாவது ஒரு இடங்கள்ல வந்து நம்ம பிரேக் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து ஒன்று கோபமாக மாறும், இல்லைன்னா அது வேணான்னு தோணிடும்.
தோணிடும்.
இந்த 2 ஆப்ஷன் தான் போவோம். திருப்பி விட்டதை பிடிக்க வர்றது 100ல் ஒரு 10 பேர் தான் திருப்பி வருவாங்க. சரி பரவாயில்ல, நம்ம மறுபடியும் அதில் போய் ஏதாவது முயற்சி பண்ணுவோன்னு.
ம்.
அப்படி இருக்கிற ஒரு ஃபீல்டில் நம்மளை பார்த்தோன்னே இப்போ ரெகக்னைஸ் பண்ணுறாங்க. அதுவும் ஆனந்தராகம் வந்து ஒரு பயங்கரமான பட்டி தொட்டியெல்லாம் ரீச் ஆயிருச்சு. பார்க்குற எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி, எங்கே நகையெல்லாம் காணும்?
எல்லாம் எங்க அக்கா டீ குடுக்க வந்தாங்களே இப்ப.
அதான் பயங்கர இந்தப்பா அந்த இப்போ மாலை முரசில் டீ கொடுக்க வந்த அந்த அக்கா நகையெல்லாம் எங்கே, நகையெல்லாம் இல்லை, அதோட வரலையா?
ஆ.
அந்த அந்த கேரக்டரை என்ன நான் செட் ஆனன்றதை தாண்டி எனக்காக அதில் நிறைய மெனக்கெடல் இருந்தது.
ம்.
ஒரு ஃப்ளாரல் டைப்பில் ஒரு ஷர்ட்டு, பூ போட்ட சட்டை, ஒரு ஒரு நகைகள், இவ்வளோ நகை, ஒரு வித்தியாசமான ஒரு ஹெல்மெட்டு, ஒரு மான் கொம்பு வச்ச மாதிரி, அந்த மாதிரி அதை பார்க்குறதுக்கு ஒரு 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 காமிக் ஹீரோவாக தான் நான் உள்ளே வந்தேன்.
ஷர்ட்டு. ம்.
அதுதான் ஒரு பெரிய இது. ஏன்னா என்னோட ஜேர்னர்லேயே நான் நடிக்க ஆரம்பித்து அது இப்போ மக்களுக்கு பிடிச்சி இன்றைக்கி வந்து ஒரு கேரக்டர், ஒரு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணுற அந்த சப்போர்ட்டிங் அளவுக்கு மாறிட்டேன் இல்லையா? அது அந்த ஹீரோவாக இருக்கிறது ஒரு பெரிய வரம்.
எனக்கு வந்து பர்சனலா ஹாப்பி அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஆச்சரியம் இருந்தது. ஏன்னா இப்ப இருக்கிற சீரியல்ஸ்ல நம்ம எல்லா சேனல்ஸ்லயும் எடுத்துப்போமே, ஹீரோ அப்படின்னாலே ஃபேரா ஃபிட்டா இருக்கிறாங்க. இன்னொன்னு வேறு ஸ்டேட்லேருந்துலாம் கூப்பிட்டு வராங்க. ஃப்ளைட்டை போட்டு அதை போட்டு கூப்பிட்டு வந்து இங்கே நடிக்க வைக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மெட்டி ஒலி, ஒரு நாதஸ்வரம், இந்த மாதிரி சீரியலுக்கு அப்புறமா நம்ம அண்ணன், நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அண்ணன், ஒரு நெக்ஸ்ட் டோர் பாய் மாதிரி நம்மளோட ஒரு சாயல் பார்க்குற மாதிரி ஆனால் ஒரு ஆள் வந்து ஹீரோவாக நடிக்கிறதுன்றது நம்மளுக்கு வந்து எவ்வளோ ஹாப்பினஸ் கொடுக்குதோ அந்த அளவு நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்குதுல்ல.
ம் ம்.
அது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போவோம் தம்பி, ஒரு வெளிநாடு போகிறோம்ல.
ம்.
வெளிநாடுன்னு எதுக்கு, ஒரு ட்ரெயினில் ஏறிடுவோம். ட்ரெயினில் ஏறுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு நம்ம தமிழ்நாட்டை தவிர ஏதோ ஒரு ஊருக்கு போகிறோம், ட்ரெயினில் ஏறிடுவோம்.
ஓகே.
ஏறி போய்கிட்டே இருக்கும்போது பலவிதமான மொழிகள் பேசுகிறவங்க அங்கே வருவாங்க. பலவிதமான மொழிகள் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்கும். வண்டி போய்கிட்டே இருக்கும். நம்ம டக்குன்னு அங்கிட்டு நான் தான் சொல்லிக்கிறக்கேன்ல அவன் வரலன்னு, அப்புறம் என்ன கேட்டு, ஏ நம்ம ஆள்டா, டே யாரோ நம்ம ஆள்டா, டே நம்ம தமிழ் கேட்குதுறாங்க அப்படின்னு ஒரு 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 அது வர்ற டிடிஆர் தமிழ் பேசினாலும் சந்தோஷமா இருக்கும்.
<laughs> ஆமா, ஆமா.
இல்லை அங்கே யாராவது தமிழில் போகிறவனே வந்து யாராவது ஒருத்தர், நம்ம ட்ரெயின்குள்ளே இருப்போம், வெளியே இருக்கிற ஒரு ஆள் தமிழ் பேசிட்டு போனாலும் சந்தோஷமாயிரும்.
எவனா ஒருத்தன். ஆமா, ஆமா.
இது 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 எப்படின்னா அந்த மாதிரி தான் என்னைய பார்க்குறாங்க.
ஆ.
நம்ம பையப்பா, அந்த தம்பி நம்ம ஆள்தையா, தமிழ் தெரியுமையா, நம்ம தமிழையா இருந்தாலும் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க பையன் மாதிரியா.
ம்.
அந்த ஒரு ஈர்ப்பு வந்து எப்படின்னா, இப்போ நம்ம அந்த ட்ரெயினில் எதை நினச்சி பயந்து உட்காந்துருப்போம்னா, நம்ம ஆட்களை யாரையுமே நம்ம பார்க்கலையே, நம்ம ஆளுங்க யாராவது இருந்தால் பேசிட்டு போகலாம்ல, ஏதோ அந்த போகிற வரைக்கும் ஒரு 2 நாள் பிரயாணமா இல்லை ஒரு 8 மணி நேரம் பிரயாணமா நம்ம ஆளுங்க இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா?
பார்க்க முடியாது.
அந்த நம்ம ஆளுங்கிறது என்னென்னா தமிழ் பேசுறது. அப்போ என்னை எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்டால் அதை நான் என்றைக்குமே ஒத்துக்க மாட்டேன். தமிழர்கள் எல்லாருக்கும் என்னை தெரியும்.
தெரியும்.
ஏன்னா உங்கள் ஆஃபீஸுக்குள்ளேயே வரும்போது வெளியில் நின்றுட்டு இருந்தாங்க. இது வந்து எனக்கு EVPலேயும் நடந்திருக்கு. ஒரு ஷூட்டிங்காக போகிறேன்.
ஓகே.
இப்போ நம்ம ரீசெண்டாக ஒரு ஷூட்டிங்காக ஒரு கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க, அந்த EVPக்கு போகிறேன்.
ம்.
நம்ம போகும்போது நம்ம கனவுகள் எல்லாம் வந்து மைண்டில் இருக்குது. நம்ம வந்து EVP போகிறோம், அந்த கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க, அந்த ஷோ நல்லா வரணும், அதுக்கு இப்படிலாம் அப்படியே பேசிட்டு போயிட்டுருக்கு.
ம். ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு.
கரெக்டாக EVP வாசலில் நின்றுட்டேன்.
ஆ.
அதே மாதிரி இந்த பக்கம் கட் பண்ணி போட்டிங்கன்னா Malai Murasu வாசலில் வந்து நிற்கிறேன்.
<laughs> ஆ.
மாலை முரசுல டோமினிக்கு தம்பி வந்துட்டேன்ப்பா அப்படின்றேன்.
ஆ.
இந்தா வந்தேன், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு. நான் கார் வந்து நின்றுச்சு.
ஆ.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு 30 செகண்ட் ஒரு நிசப்தம்.
ம்.
யார்கிட்டனா வாட்ச்மேன்ட்ட.
வாட்ச்மேன். <laughs> ஆ.
நான் தான் நிற்கிறேன். காரை கொண்டு வந்து கேட்டுக்கிட்ட வரைக்கும் நிப்பாட்டேன்.
நிக்கிறேன்.
கார் கொண்டு வந்தால் நம்ம நம்பர் பிளேட்டை பார்க்குறப்ப, இது நம்ம தினமும் ஆஃபீஸ்க்குள்ளே வர வண்டி இல்லை.
ம்.
ஏன்னா அவருக்கு தெரியும், எம்டி வண்டி தெரியும், உங்கள் வண்டியெல்லாம் தெரியும்.
ஆமா.
அப்படின்னு நின்றுருக்கேன். நான் வந்து ஹார்ன் பண்ணல. அது வந்து நான் அந்த ஹார்ன் பண்ணி இதெல்லாம் பண்ணணும். உடனே நான் என்ன பண்ணேன், கண்ணாடி இறக்கி ஒரு நிமிஷம் பண்ணிட்டேன். ரிவர்ஸ் எடுக்கணுமா? ரிவர்ஸா? இப்போ தான் உள்ளவே வர்றோம்.
ம். ஆ.
உடனே இல்லைங்க இங்கே தான் வந்திருக்கேன் அப்படின்னோடனே நீங்கள் அனுப்பின ஆள் வந்துட்டார்.
ம். ஆ, ஓகே.
அப்போது என்ன நினைப்பேன்னா, நம்ம கண்ணாடி இறக்கணும்னு நம்மளை பார்த்து கண்டுபிடிச்சிருவார்ல, நம்ம உள்ளே போயிடுவோம்ல.
ம். ம்.
அப்படி கிடையாது. தமிழர்கள் எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும்.
என் சீரியல் பார்க்குற எல்லாருக்கும் என்ன தெரியும், என்ன ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் என்னை தெரியும்.
ஆ. ம்.
இதுதான் என் மைண்டில் நான் எப்பயுமே வச்சுக்கிறது.
ஈவிபில அதான் நடந்துச்சு உங்களுக்கு.
EVPயில் இதை விட சூப்பராக நடந்துச்சு.
என்ன?
நான் போய் நின்றுட்டேன்.
ஆ.
நின்ன உடனே அங்கே வந்து எங்கேயாவது ஒருத்தர் தான் நின்னாப்புல, அங்கே ஒரு 4 பேர்.
ஆ. ஓகே.
இந்த ஜன்னல் பக்கம் இது இந்த சைடு டோர் பக்கம் 2 பேர், இந்த பக்கம் 2 பேர்.
ஆ.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கேள்வி கேட்குறாங்க. எல்லாமே வந்து அவங்க தாய்மொழியில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
North Indian. ஆ.
நான் உள்ளே போய் நின்றுட்டு ப்ரோக்ராம் இன்சைட் I'm அப்படின்னு, which floor அப்படின்னாரு.
ம். ம். Chief guest.
நான் உடனே இங்கிலீஷில் பேசணும்ல, நம்ம என்ன பேசணும்ல அப்படின்னா, ஃப்ளோர் that Bigg Boss அது தான் ஆஃப்டர் நேராக போய் ரைட்டில் திரும்பினா இருக்கும்.
ஆ. ஆ.
அதான் நேராக போய் ரைட்டில் திரும்பணுமா, அப்போ தெரியுமா தமிழ அப்படின்னு.
போய் ரைட்ல திரும்ப.
நான் அதாங்க அந்த இடத்துக்கு போனேன் அப்படின்னா, ஓகே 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 புரிஞ்சுது புரிஞ்சுது, நேராக போங்க ரைட் திரும்புங்க, அந்த ஃப்ளோர் தான் நீங்கள் அப்படின்னாப்புல.
ம்.
ஆனால் இவன் வழியெல்லாம் சொல்கிறான், நம்ம யாருன்னே தெரியல போல இருக்க.
தெரியல.
நான் கரெக்டாக அதை நினச்சிட்டு மூவ் பண்ணுறேன். 1 மினிட் சார், உங்கள் நேம் அப்படின்னாப்புல. அழகப்பன். என்ன என்ன விஷயமா அப்படின்னா, ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஆக்டர்.
ம். ஆ.
அவன் இப்படி என்னைய பார்த்துட்டு ஆக்டர்,
ஆ.
ஓகே போகலாம்.
அவனுக்கு ஒரு சந்தேகம்.
அப்போ தான் நான் நினச்சேன், ஏண்டா நம்மளை எல்லாருக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறோமே,
அபவ் 1000 எபிசோட்லாம் நடிச்சிட்டேன்டா அப்படின்னு சொல்லி.
என்னடா 1000 எபிசோடு வந்துருச்சு நம்ம சீரியலு. அதான் அடுத்த தடவை கூப்பிட்டு நான் உண்மையாக அதான் நினச்சேன், போகிறப்ப யூடியூப்பில் போய் ஆனந்தராகம்னு போட்டு ஒரு எபிசோடு ஒரு 4 நாள் பார்க்க சொல்லுவான்.
டைட்டில பாரு, டைட்டில்ல என் போட்டோ.
அது டைட்டிலில் பாடுறா, நான் தாண்டா இருக்கேன். அது அதாவது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் தம்பி, அது அந்தந்த கேள்வி கேட்டு இல்லையா உங்களுக்கு வந்து இது இது வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் என் மக்கள், என்னுடைய ஆட்கள், நம்ம தமிழ் பேசுகிறவங்க எல்லார்ட்டையும் ரீச்.
ம்.
இதுக்கப்புறம் பேன் இண்டியா ஆக்டர் ஆகிறதெல்லாம் அது அதுக்கப்புறம் இருக்கட்டும்.
ம்.
இந்த இந்த இடத்துக்கே என்னை வந்து ஆனந்தராம் கொண்டு வந்தது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா மக்கள் பார்க்குறவங்க எல்லாருமே நீ சொன்ன மாதிரி பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் நம்ம பையன், இப்போ சொல்கிற மாதிரி வெள்ளையாக இருக்கிறவங்க தான் ஹீரோவாக வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இப்போ இறங்கி நம்ம ரோட்டில் போவோம், என்ன மாதிரி கலர்லேயும் கொஞ்சம் அந்த குட்டி தொப்பை வச்சுக்கிட்டு நிற்கிற எத்தனை ஆண்கள் நீ பார்க்கலாம் தெரியுமா? ஏன்னா அந்த ஹீரோ யார் தெரியுமா? இப்போ உண்மையான ஹீரோ யார் தெரியுமா? தன்னுடைய குடும்பம், தன்னுடைய வாழ்க்கையில் யார் ஹீரோவாக இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான ஹீரோ.
ஹீரோ.
நம்ம வந்து கதையில் ஹீரோ, அவங்களாம் அவங்கவுங்க சொந்த கதையிலேயே ஹீரோ.
ம்.
காலையில் இருந்து ஒரு குடும்பத்துக்காக ராத்திரி வரைக்கும் உழைக்கிறார்ல, அவர் ஹீரோ. அதே மாதிரி தன்னோட பசங்க படிப்புக்காக தன்னுடைய இடத்தைய விற்கிறதா இருக்கட்டும், தன்னை இழந்து, அதாவது தனக்கான சொத்துக்களை இழந்து படிக்க வைக்கிறாங்க, அவங்க ஹீரோ. நான் அப்படி பார்க்குற ஆண்மகன் முக்கால்வாசி பேர் என்னைய கோயிலில் பார்க்குறவங்க, இல்லை வெளியில் எந்த இடத்துல பார்த்தாலும் அந்த அம்மாக்கள் அப்படியே கையை பிடிச்சி ஒரு இப்படி கொஞ்சிட்டு, என் பெரிய பையன் மாதிரியே இருக்கப்பா, என் சின்ன பையன் உன்ன மாதிரியே தான் இருப்பான் அப்படின்றது தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி.
இருக்கப்பா.
ஏன்னா எல்லாருக்கும் தன்னோட மகன் தான் ஃபஸ்ட்டு ஹீரோ, எல்லா அம்மாக்கும் தன்னோட மகன் தான் ஃபஸ்ட்டு ஹீரோ. அவங்க அந்த அந்த மாதிரி நம்மளை அந்த சீரியலில் பார்த்த உடனே அவங்க என்ன ரிலேட் பண்ணிக்கிறாங்கன்னா, என் மகன் மாதிரியே இருக்கப்பா, கொஞ்சம் தாடி வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன மாதிரியே என் புள்ள மாதிரியே இருப்பாப்பா. அவன் கொஞ்சம் ஆள் வந்து நீ கொஞ்சம் குண்டா இருந்து இப்போ ஒல்லியாக இருக்க, அவன் வந்து ஆரம்பத்தில் நீ வந்த பத்தியா அப்படி இருப்பான்ப்பா, அப்படியே இருப்பான்ப்பான்னு.
எப்படி இருக்கு? அப்படியே இருப்பான்.
எங்கம்மா அவங்க மயன்ற கரெக்டாக அவர் அப்போதான் காரை பார்க் பண்ணிட்டு வராரு. அப்படியே பார்க்கறதுக்கு ஒரு ட்ரௌசர் போட்டு டீஷர்ட் போட்டு நிற்கிறாப்புல.
அப்படியே இருப்பான். <laughs>
அப்படி தோளில் கை போட்டோன்னா அவருக்கு உடனே எனக்கு அந்த ஃபோட்டோ ஆக்சுவலாக அவங்க ஃபோனில் எடுத்துக்கிறாங்க. ஆமாம்மா என்ன மாதிரி தான் இருக்காரு பார்க்கறதுக்கு அப்படின்னு. அதான்ப்பா நானும் சொல்கிறேன். அப்போது கதைக்கு பார்க்கறதுன்றதெல்லாம் தாண்டி நம்ம வீட்டு பையன் மாதிரி இருக்கான்னு சொல்லி பார்க்குறவங்க நிறைய பேர்.
இப்ப என்னையே எடுத்துங்க. நான் <laughs>
இப்போ நீயே கொஞ்சம் தாடி அதிகமாக வச்சு இன்னும் கொஞ்சம் புஷ்ணாப்புல இருந்ததுன்னா கலர் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். நீ கொஞ்சம் பாலிஷ் ஆயிருக்க, கொஞ்சம் ஏசிலேயே வேலை பார்க்குறேன்னு நினைக்கிறேன்.
<laughs> அப்படியே நான் உங்கள மாரி தான் இருப்பேன்.
அதான் தான் சொல்கிறேன், அந்த அந்த ரிசம்பிளன்ஸ் இருக்கும்.
அ.
இப்போ என்னை வந்து பார்க்குற ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, விஜயகாந்த் சார் மாதிரி இருக்கீங்க நீங்கள்.
ம்.
நான் வந்து பயப்படுவேன். ஆரம்பத்தில் ரொம்ப பயந்தேன். என்ன விஜயகாந்த் சார் மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க நம்மளை, நாளைக்கு ஒரு ஆக்டர் மாதிரி இருக்கும்னு சொல்லி அந்த ரிசம்பிளன்ஸ் வந்துட போகுது. இன்னொன்று அவங்களோட ஆதரவாளர்களாக இதை கேட்டால் கொந்தளிச்சிருவாங்க.
கேட்டோம்.
ஒரே உலகத்துக்கு ஒரு சூரியன்ற மாதிரி ஒரு கேப்டன் தான் அது. நானுமே கேப்டனை வந்து ரொம்ப கேப்டனோட ரசிகன் தான், உண்மையாகவே அவருடைய ரசிகன்.
விரும்புறேன். இந்த ஒரு வார்த்தைய ஐயாவே சொன்னார்ல. நம்ம ராதாரவி ஐயா சொன்னார்.
ஆமாம். அதான் முக்கியமான விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து நான் வந்து இந்த இடத்துல ஸ்ரீ அண்ணனை பற்றி சொல்லணும்.
ம்.
சங்கர கணேஷ் சார் இருக்கார் இல்லையா, மியூசிக் டைரக்டர், அவரோட பையன் ஸ்ரீ அண்ணன்.
அவங்க பையன்.
அவரோட நான் வந்து தலைநி புகழ் சீரியல் பண்ணியிருக்கேன். வானத்தை போல வந்து அவர் சன் டிவியில் பண்ணார்.
ம்.
நான் அப்போ ஆனந்தராகம் பண்ணிட்டு இருக்கேன். அவர் வந்து ஃபோன் பண்ணி முதல் வாழ்த்து சொன்னார், டே நீ ஹீரோடா. அவர் தான் சொன்னதே எனக்கு, உன்னை வந்து ஹீரோக்காக பேசிகிட்டு இருக்காங்கடா சன் டிவியில் ஆனந்தராகன்.
ஆனந்த ராகத்துல. ஆ.
என்னண்ணே அப்படின்னா, அம்மாடா வாய்ப்பு வரும் கரெக்டாக யூஸ் பண்ணிங்க இல்லை சொல்கிறாரு. ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே அப்படின்னா அவர் வந்து கால் பண்ணி பேசிட்டு வச்சுட்டு அந்த சீரியல் ஆரம்பிச்சிருச்சு. வாழ்த்து சொல்லி நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஒரு வருஷம் கழித்து ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி, டேய் உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்டா, இந்த மாதிரி அப்படின்னு. என்னண்ணே அப்படின்னு. நம்ம இவர் ராதாரவி அப்பா இருக்கார் இல்லையா? ஆமாம், அவர் ஒன்று கேட்டாரா, நாங்கள் ஒரு படம் பண்ணார், அவர் ஸ்ரீ அண்ணனும் ஒரு படம் பண்ணிட்டுருக்காங்க.
ம். ஆ.
அந்த பட ஷூட்டிங்கில் கேரவனில் அவங்க இருக்கும்போது ராதாரவி சார் வந்து டப்பிங் யூனியனுடைய தலைவர், சின்னத்திரை டப்பிங் யூனியனோட தலைவர் வர அவர் அந்த சீரியல்லாம் எல்லோரும் பார்க்குறது உண்டு. அவங்க வீட்டில் சீரியல் பார்ப்பாங்க போல். நான் அதெல்லாம் நம்ம பார்க்குறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஆச்சரியம். அவர் வந்து, டேய் இந்த சன் டிவியில் ஒரு சீரியலில் நம்ம விஜிமா மாதிரியே ஒருத்தர் இருக்கானேடா அப்படின்னு இருக்காரு. நான் வந்து அண்ணன் வந்து என்கிட்ட ஃபோனில் சொன்னா, அண்ணே விஜிமாவா, அவங்க யாருன்னு எனக்கு தெரியல அந்த மேடம். டேய் மேடம் இல்லைடா விஜிமாண்ணா, விஜயகாந்த் சார் மாதிரி இருக்கேன்னு சொல்கிறாரா அவனு அப்படின்னு.
அ. <laughs> ம்.
என்னண்ணா சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாடா அவரே கேட்டார்ரா, அந்த பையன் எந்த ஊர் என்ன, நல்லா இருக்கானே, ஆள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறான்டா அப்படின்னு சொன்னோன்னே அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது. அவரை மாதிரி இருக்கிறதுன்றது ஒரு சந்தோஷம்னாலும் முதல்ல நல்லா நடிக்கிறான்னு சொல்கிறாரு.
ஒரு விஷயம். அது ராதாரவி ஐயா சொல்றாருல்ல.
அவர் சொல்கிறாரு.
ஆ.
அவரெல்லாம் சின்ன தம்பியில பார்த்தா எனக்கு ஒன்றுக்கு வந்துருங்க.
<laughs>
குஷ்பு மேடத்தெல்லாம் அடிச்சு போட்டு அவங்க கிளாஸ் எல்லாம் மிதிச்சு போகிறதெல்லாம் பார்த்தா அதாவது அவரோட படங்களில் எனக்கு ரொம்ப பயம் கிளி வர்றது வந்து முத்துல டன் டடன் டன் டடடட
ஆ. முத்து. டடன் டன் Check check.
அந்த 90s kids எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படி வந்து உள்ளே இறங்கணுன்னே அம்பலத்தான் அப்படின்னு. அம்பலத்தானா நமக்கு அடிவேர்லாம் கலங்கும்.
கலங்கும்.
அப்படி பார்க்குற ஒரு வில்லரு, அவங்க அப்பா எவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்ட்டு, அவங்க வந்து அவன் நல்லா நடிக்கிறான்னு சொல்கிறது. ஏன்னா நடிகர்களுக்கு தெரியும், நம்ம இந்த மாதிரி கேமரா முன்னாடி நிற்கிறோம், இவன் வந்து உயிரை கொடுத்து ஒழுங்காக பண்ணுறானா, இவன் இந்த எமோஷனல் கொடுக்குறான்னா, அவர் சொல்கிறார் நல்லா நடிக்கிறான் நல்லா பண்ணுறான் அப்படின்னும் போது அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ம். ஆமா.
என்ன ஒரு கட்டத்தில் அவரை நான் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு அமைஞ்சது. சின்ன திரையில் வந்து ஒரு அணியில் நின்று பொருளாளர் பதவிக்காக போட்டியிட போகும்போது அவரை வீட்டில் போய் அவர்கிட்ட ஆசை பெறதுக்காக போகிறோம். அவர் வீட்டுக்கு போகிறதுக்கு நான் சிஎன் சொல்லி முடிச்சிட்டாரு, ஒரு நாள் கண்டிப்பாக நான் சொல்கிறேன்டா அவர்கிட்ட கேட்டு. இவங்க வந்து ஒரு 1 வீக் முன்னாடி போயிருந்திருக்காங்க இந்த டீம் போனவங்க. அவர் கேட்டிருக்காரு, இது மாதிரி பொருளாளருக்கு அளவு பண்ணிக்கிறேன்னா அந்த பையனா சரி ஓகேன்னா.
ம்.
அடுத்து ஒரு வாரம் கழித்து அவரை நாங்கள் பார்க்க போகிறோம். போகும்போது அது இந்த வீடியோ நான் இருக்குது சார். போனவுடனே நான் வந்து நிற்கிறேன். என்னை வந்து தினேஷ் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, பிக் பாஸ் தினேஷ்.
ஆமாமா.
இந்த மாதிரி ஆனந்தராகம் ஹீரோ அளவு பண்ணணுன்னு நான் நேராக கிடுகிடுன்னு போயிட்டு அவர் காலை போய் தரணுன்னு, நீ நல்ல பெரிய நடிகன்டா நீ, உன்னைய நான் முதல்ல விஜயகாந்தனே நினச்சிட்டேன்டா அப்படின்னாரு.
ம். <laughs> ஆ.
அவர் சொன்ன உடனே நான் அப்படியே அவர் பக்கத்தில் அப்படியே இந்த சோஃபாவில் இருக்கும் இப்படி உட்காந்துட்டேன்.
ம்.
அவரை வந்து ஐ டு ஐ பார்க்குறேன். அது வந்து ஒரு பெரிய பிரமிப்பு எனக்கு.
முட்டிக்கால் போட்டு பார்க்குறீங்க.
எனக்கு வந்து அவர்கிட்ட தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமான்னு ஒரு பெரிய ஆச்சரியம். இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் வந்து ஒரு 2 செகண்டில் ஆஃப் ஆகிட்டார்.
ம்.
என்னை விஜய் மாதிரி அப்படின்ட்டு எனக்கு அது சொல்லும் போதே இப்போ கண் கலங்க, அவர் ஒரு மாதிரி கண் கலங்கிட்டார். கண் கலங்கிட்டார் அப்படின்னு, அது ஒன்றும் இல்லை, அது அவனை அந்த சின்ன வயசுலேருந்து நம்ம கூட பார்த்தேன் இல்லைடா, அவன் வயசில் அப்படி தான் இருப்பான், ஒரு இதுவாக அப்படின்னா அவர் ஃப்ரெண்டு இல்லை, அவர் அப்படித்தான்ப்பா இருப்பார்.
ம். அந்த இளமை காலத்துக்கு போயிட்டு.
அவர் இப்போ வந்து ரொம்ப நல்ல நண்பன், கடைசி காலத்தில் அவனை வந்து நம்ம அதுதான் இன்றைக்கி மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே முடிச்சிட்டாரு.
கண்ணு கலங்கிட்டாரு.
கண்ணுனே அந்த பேச்சை முடிச்சுட்டு அப்புறம் நல்லா பண்ணுற, கொஞ்சம் உடம்புக்கெல்லாம் நல்லா இது பண்ணிக்க, நல்லா இருக்குது உன்னோட பர்ஃபார்மன்ஸே போதும், நடிகண்டா, ஆனால் நல்லா இருக்குடா, நான் பார்க்குறேன்னடா, எங்கள் வீட்டில் பார்க்குறாங்க, இந்த இப்போ கூட உங்கள் ஹீரோயின் 2 டபுள் ஆக்ஷன் ரோல் பண்ணுறாங்கல்ல இப்போ அப்படின்ட்டாரு.
ம். ம்.
லேட்டஸ்ட் அப்டேட்டில் இருக்காரு.
<laughs> ஆ.
ஏன்னா இவனை பாப்பாண்டா பாப்பேன் என்ன அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம வந்து விஜயகாந்த் சார் மாதிரி இருக்கோன்னு எல்லாரும் சொல்லும்போது பயந்தது ரொம்ப தப்பு. அதே மாதிரி எனக்கு பிள்ளையார்பட்டியில் ஒரு அனுபவம்.
ம்.
நான் பிள்ளையார்பட்டி கோயில் போகிறேன். அங்கே ஒருத்தர் என்னை வேகமாக ஓடி வந்து பிடிச்சி கையை பிடிச்சி உரிமை, நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. ஏன்னா என்னை பார்த்த உடனே ஒருத்தர் பிடிச்சி இழுத்தது வந்து அந்த மொமெண்ட்டு தான்.
ம்.
கையை பிடிச்சி இப்படி இழுத்துட்டாங்க. நம்ம கையை பிடிச்சி இழுத்தோம்னா கோவம் வரும்னு டக்குன்னு திரும்ப என்னங்க அப்படின்னு பதறிட்டேன். நான் ஏதோ வண்டி கிண்டி வந்துருச்சோ நம்மளுக்கா.
ம்.
என்ன சார் நல்லா இருக்கீங்களா சார் அப்படிங்கிறாரு. நல்லா இருக்கேன் சார். என்ன சார் எங்கள் வீட்டில் உங்களோட பெரிய ஃபேன் சார் அவங்க அப்படின்னா. அப்படியா சார், எங்கே மேடம் எங்கே அப்படின்னு கேட்குறேன். அவங்க அங்கேருந்து ஓடி வராங்க, செருப்பு விடாமல் அங்கிட்டிருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து என்னை பார்த்துட்டு டக்குன்னு பிடிச்சி பேசிட்டு, சார் நீங்கள், என் பேர் விஜயகாந்த் சார்.
ம்.
ஆ, என் பேர் விஜயகாந்த் சார் அப்படின்றாரு.
விஜயகாந்த். ம்.
எனக்கு ஒரு செகண்டு புரியல. விஜயகாந்த் சார் என் பேர், என் ஒய்ஃபு ரொம்ப பயங்கர ஃபேனு, கேப்டன் எங்கள் வீட்டில் வந்து ஃபோட்டோ வச்சு அவர் நாங்கள் வந்து கும்பிட்றோம். அவர் அதுக்கப்புறம் நம்பர் கொடுத்தாரு. அவர் ஸ்டேட்டஸில் பார்த்தா இன்றைக்கும் தினமும் அவர் நான் உடனே ஷேர் பண்ணேன், எடுத்துக்கோங்க நம்பர் சார், நான் வந்து கேப்டன் கூட வந்து இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணேன், எனக்கு எங்கள் பேர் வைக்கும்போது கேப்டன் சார் உனக்கு யார் அந்த பேர் வச்சது அப்படின்னு, எங்கள் அப்பா தான் சார் வச்சாங்க அப்படின்னா.
ம். <laughs> ஆ.
அவருக்கு ரொம்ப பிடிக்குமா என் பேர் வச்சுருக்காங்கல்ல, அது எவ்வளோ பெரிய ஒரு பெரிய விஷயங்க.
கண்டிப்பா சார்.
ஒருத்தருடைய ஒரு ஐக்கானோட பேரை, அவர் எவ்வளோ பெரிய லெஜெண்ட், அவர் பேரை வந்து இன்னொருத்தர் வைக்கும்போது இப்போ ஒரு செட்டுக்குள்ளேயே இருக்கும்போது விஜயகாந்த் கூப்பிட்டா ரெண்டு பேரும் திரும்பி பார்ப்பாங்க.
2 பேரும் திரும்புவாங்க.
அதான் அவர் சொல்லுவாரா. அவர் சொல்லிட்டு அவர் வந்து எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, அவர் அன்னைக்கு எனக்குள்ளே இருந்த ஒரு கில்ட்டு வந்து வெளியே வந்துச்சு. ரெண்டு இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமே நான் வந்து அவரை மாதிரி இருக்கேன்னு சொன்னால் பெருமை தான் படுறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு மனுஷன் மாதிரி நம்ம இருக்கிறோம் தோற்றத்துலங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
ஏன்னா அவர் எத்தனை பேரை எத்தனை ஃபேமிலியை, முதல்ல நான் எல்லாரையும் கேட்குற வார்த்தையை நான் வந்து நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு இப்போ உங்களை வந்தோடனே கேட்டேன், அதை அவர் கேட்பாராம்.
சாப்பிட்டீங்களா?
அது வந்து இயல்பாகவே. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து விஜயகாந்த் சார் ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து ஒரு சின்ன கருப்பு நீலான்னு போட்டுட்டு ஒரு ஃபோட்டோ, அவர் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்த ஃபோட்டோ ஒன்று இருக்குது, கீழே அன்புடன் விஜயகாந்த்னு ஒரு கையெழுத்து போட்ட ஒரு ஃபோட்டோ நான் பார்த்துருக்கேன்.
ம்.
எங்கள் அம்மா பீரோவில் அதில் இருந்ததை நான் பார்த்துருக்கேன்.
இருக்கு. சரி.
எங்கள் அம்மாவுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா வந்து கச்சேரி இல்லாமல் அவங்க அவங்க வந்து அவர் கூட ஒரு அவருக்காக ஓட் பண்ணுன்றதெல்லாம் மைண்டில் அந்த அளவுக்கு அவர் தான் சொல்கிறேன்ல, ரசிகர்கள் கூட்டம் அவருக்கு வந்து அதிகம்.
ம்.
எங்கள் அம்மா அதை அந்த இதுதான் நினைக்கிறேன். இந்த பிரபஞ்சத்துக்குன்னு ஒரு விதி இருக்குது, ஒரு ஆற்றல் ஒன்று இருக்குது.
ஒரு ஆற்றல் ஒண்ணு இருக்கு.
நான் பிரபஞ்சத்தை ரொம்ப நம்புவேன். எல்லாரும் ஒன்று சொல்லுவாங்க என்னென்னா, நீ வந்து நல்லா இருக்கேன்னு என்றைக்குமே நினச்சிக்கிட்டே இரு, நீ வந்து நல்லா இருக்கணும்னு நினைப்ப, நல்லா இருப்பேன்னு நினை, அதுவே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த அளவுக்கு அதை வந்து நினைக்கிறோமோ அது உண்மை. அந்த மாதிரி இப்படி சுற்றி இருக்கக்கூடியவங்கெல்லாம் அது மாதிரியே அமைஞ்சு கடைசியில் இன்றைக்கி வந்து ராதாரவி சார்லாம் அவர் கூட எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு.
ம்.
வைதேகி காத்திருந்தாரெல்லாம் ஃபைட்டு வந்து காமனாக நடக்கிற ஃபைட்டு நமக்கு பயமாக இருக்கும், கிளைமேக்ஸ் ஃபைட்டெல்லாம்.
<laughs>
அப்படி இருக்கும்போது அவர் வந்து நம்மக்கிட்ட வந்து அப்படி தோளில் கை போட்டு அதை சொல்லும்போது ரொம்ப பெருசாக என் வாழ்க்கையிலேயே நான் வந்து மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். அதனால் நான் வந்து ப்ரௌட் டு பி அவரை மாதிரி நினைக்கிறேன். அவரை மாதிரி அவரே ஒரு நெக்ஸ்ட் ஒரு பையன் தான்.
ஆமா.
அவரை வந்து ஆரம்ப காலத்தில் வந்து சொல்லுவாங்க, அவரே சொல்லியிருக்காரு, என்னைய பார்க்கவே முடியாதுப்பா ஆரம்ப. ஏன்னா நான்லாம் வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பேன்.
<laughs> அ, அ.
நீங்கள் இது ஆஃபீஸ் சீரியலெல்லாம் பார்க்கும்போது எலும்பு தான் தெரியும், சதகதையெல்லாம் இருக்காது.
அடே நான் கல்லு. ஆமாமா.
இப்போ கொஞ்சம் ஆள் கொஞ்சம் புஷ்டியாக இருக்கேன் பார்க்குறதுக்கு. அதை ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி என்ன இந்த சீரியலில் வந்து அறிமுகப்படுத்தினது வந்து ரவி சார்.
ம்.
அவருக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த கதை வந்து அவருடைய கதை. இதை சன் டிவி மேம் கிட்ட அவர் சொல்லி என்ன இன்னும் 2-3 பேரெல்லாம் இதுக்கு கேஸ்ட் பண்ணியிருக்கும்போது அவங்களுடைய ரெமுனரேஷன் மற்ற விஷயங்கள் ஏதோ, ஆனால் சார் வந்து இவர் கரெக்டாக இருப்பார் மேடம் அப்படின்னா மேடம்க்கும் பிடிச்சிருந்தா ஓகே இவரை வச்சு பண்ணலாம் அப்படிங்கும்போது, இல்லை மேடம் நல்லா வரும் இந்த கதை வந்து நல்லா வரும். ஏன்னா ஒரு டீம் இருக்கும் இல்லையா, இந்த கதை எப்படிங்க வரப்போகுது, எப்படிங்க இதெல்லாம் வந்து நீ கருப்பாக இருக்கான், ஒரு பையன் குண்டா, இது எப்படின்னும் போது அவர் வந்து என் கதையின் மீது நம்பிக்கை இருக்குது, இந்த இந்த இவர் மேலேயே எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக இது நல்லா வரும் அப்படின்றது வந்து அவருடைய இந்த நேரத்தில் நான் அவருக்கு நன்றி சொல்லிக்கணும்.
ம். ஆமா.
ஏன்னா ரவி சார் வந்து ஃபஸ்ட்டு அந்த எபிசோட் பார்த்துட்டு முடித்தோடனே அவர் அடுத்த வார்த்தை இப்படி திரும்பி அவர் சொன்ன வார்த்தை, ஏன்னா அவரும் கேப்டன் டிவியில் ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு, கேப்டன் கூட இருந்தவர் பாருங்க, எல்லாமே வந்து அமைஞ்சது.
ம். நம்ம சேனல்ல நிறைய பேர் கேப்டன்ல இருக்கேன்.
அப்போ வந்து அவர் பார்த்துட்டு ஃபஸ்ட் எபிசோட் பார்த்து முடிக்கிறாரு. நான் எடிட்டில் இப்படி பக்கத்தில் நிற்கிறேன். எப்படி சார் வந்திருக்கேன் அப்படின்னா, சின்னத்திரை கேப்டனா அப்படின்னாரு.
ம்.
இது அப்போ வந்து எனக்கு ரொம்ப பயம், என்னங்க இப்படிலாம் சொல்கிறாங்க, வெளியே ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க அவங்க ஆதரவாளர்கள்.
ம்.
ஆனால் அவருடைய ரசிகர்களே நம்மளை வந்து ஆமாம் அப்படி தான் இருக்கீங்கன்னு சொல்லும்போது ஒரு பெருமையாகவும் ஒரு நன்றி கடனாக தான் நான் நினைக்கிறேன். ஏதோ நமக்குள்ள அவர் அது அது ஒரு பிளெஸ்ஸிங். இன்றைக்கும் அவர் வந்து தெய்வமாக இருந்து நம்ம என்னை வாழ்த்துற மாதிரி தான் நான் நினைப்பேன். நான் இன்ஸ்டாவில் வந்து நிறைய கேப்டன் அவர்களோட ரீல்லாம் எடுத்து போடுவேன்.
ரீல்ஸு ஆத்தாடி ஆத்தா.
எனக்கு வந்து 2 பேர் ரொம்ப பிடிக்கும். வந்து ரஜினி சார், இன்னொன்று வந்து விஜயகாந்த் சார்.
விஜயகாந்த்.
தந்தன தந்தன தை மாசம் அது வந்து ஃபஸ்ட்டு எடுத்து போடும்போது அந்த ரீல் வந்து பயங்கர ரீச்சு.
சந்தன தைமா.
எங்கள் கேப்டன் அவர்களைப் போல நீங்கள் முகபாவனை செய்ததற்கு நன்றின்னு போட்டிருந்தாங்க.
ம். நன்றி.
தந்தானே தாமரப்பூ அந்த சாங் பெரிய அண்ணால இருந்து போட்டிருக்கும் போது கூட அதுக்கு ஒரு கமெண்ட்டு. நான் நிறைய வருத்தப்பட்ட காலங்கள்லாம் உண்டு. அவரை கொண்டாடின அதே மக்கள் ஒரு சில நேரம் அவரை வந்து கேலியும் செஞ்சாங்களே அப்படின்றது எனக்கு வந்து.